ரெண்டு ஸ்பூன் போதும். லயன் டேட் சிரப். இதுல அயன், ஃபைபர், விட்டமின்ஸ், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு.
Lion Date Syrup.
Idhayam wishes you a very happy new year. Idhayam wishes you a very happy new year.
Pongal பண்டிகையை முன்னிட்டு அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ரூபாயுடன் கூடிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்க வேண்டும் என முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார். அறிக்கையில் அவர் கூறியிருப்பதாவது: மூன்றாண்டு கால திமுக ஆட்சியில் பொங்கல் பரிசு வழங்குவதில் பல குளறுபடிகள் ஏற்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் இருபத்தோரு பொருட்கள் அடங்கிய பொங்கல் பரிசு தொகுப்பு வழங்கப்படும் என அறிவித்து பாதி பொருட்கள் கூட விநியோகம் செய்யப்படவில்லை. வழங்கப்பட்ட பொருட்களும் பயனற்றவை என்ற புகார் எழுந்தது. அதற்கு பரிகாரம் காணும் வகையில் கடந்த ஆண்டு ஆயிரம் ரூபாய் மற்றும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை மற்றும் ஒரு கரும்பு வழங்கப்பட்டன. இந்த ஆண்டு ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு கரும்பு வழங்கப்படுவதாக முதலில் அறிவிக்கப்பட்டது. பல்வேறு கட்சி தலைவர்கள் வலியுறுத்தலை தொடர்ந்து லோக்சபா தேர்தலை மனதில் வைத்து அரசு ஊழியர்கள், வருமான வரி செலுத்துவோர், சர்க்கரை அட்டைதாரர்கள் தவிர்த்து மற்றவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் பொங்கல் பரிசாக வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டது. இதனால் பாதிக்கும் மேற்பட்டோருக்கு ஆயிரம் ரூபாய் ரொக்கம் வழங்கப்படவில்லை. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு பொங்கல் பண்டிகைக்கு அனைத்து அரிசி அட்டைதாரர்களுக்கும் ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, ஒரு முழு கரும்பு வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தமிழக மக்களை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கியுள்ளது. ஃபெஞ்சல் புயல் மற்றும் கனமழையால் மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். இந்நிலையில் திமுக அரசின் பொங்கல் பரிசு தொகுப்பின் அறிவிப்பால் பொங்கல் பண்டிகையை தமிழக மக்கள் விமரிசையாக கொண்டாட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. எனவே அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் குறைந்தபட்சம் இரண்டாயிரம் ரூபாய் ரொக்கத்துடன் பொங்கல் பரிசு தொகுப்பை வழங்க வேண்டும் என பன்னீர்செல்வம் வலியுறுத்தியுள்ளார்.